ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மொறு மொறுன்னு முட்டைகோஸ் வச்சு ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டைகோஸை வந்து ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம்ல நீள நீளமாக, அந்த மாதிரி கட் பண்ணி அதையும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். அது கூடவே இஞ்சியும் பூண்டும் வந்து அரைக்காமல் தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் வந்து அப்படியே இறங்கும். பெருங்காயத்தூள், உப்பு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கடலை மாவு 1 கப், அரிசி மாவு ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நல்லா அந்த பக்கோடா பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூடாக்கிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம பக்கோடாவை உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பக்கோடா நல்லா ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா கிறிஸ்பாகி நல்லா அந்த எண்ணெயோட சலசலப்பு நின்னோடனே கிறிஸ்பானதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துடலாம். மீதி இருக்க மாவில் அடுத்த பேட்ச் போட்டுடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முட்டைகோஸ் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டைகோஸ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி பக்கோடாவை செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நல்ல கிறிஸ்பினஸ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பாய்.